எனவே இந்த நிகழ்வில் கட்சிகள் பார்க்காமல், இயக்கங்கள் பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களுக்கு உதவிய தருணமாக, அவர்களுக்கு தேவையான சேவற்றை செய்த ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றன. இது போன்ற ஒரு துயர சம்பவங்கள் இனி எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மாவட்டங்களிலும் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்திடக்கூடாது.
அடாடாடாடாடா.
அதற்காகத்தான் மூன்று நாட்கள் கழித்து உங்களை சந்திக்க வேண்டும். இந்த துயர சம்பவங்களில் இறந்தவர்களுக்கு இரங்கலையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து அவர்கள் பூரண குணமடைந்து இல்லம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
உங்களை அரெஸ்ட் பண்ண வரும்போது உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, அட்டாக் வந்துச்சு, பைபாஸ் சர்ஜரிலாம் பண்ணுனீங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடத்துனீங்க. உங்கள் தொகுதியில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்துருக்காங்க. அவங்கள அவங்கள பார்க்கல உங்களுக்கு அட்டாக் வரலையா, நெஞ்சு வலி வரலையா? என்ன சார் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
பொதுவா நான் இது வந்து அரசியலா பார்க்க விரும்பல. தயவு செஞ்சு வந்து ஒரு மனிதாபிமானத்தோட, என்னை பொறுத்த வரைக்கும் கரூர்ல மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுல முப்பத்தி ஒரு பேர் கரூர் மாவட்டம்.
ஐயோ போதும் உங்கள் மனித மனிதாபிமானம்.
அது இருபத்தி ஏழு குடும்பங்களை சார்ந்தவங்க.
உங்கள் தொகுதியில் உள்ளவரே உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்களே சார், அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
ஒவ்வொரு வகையிலும் நான் நேரடியா அந்த குடும்பத்தோட தொடர்புள்ளவன். தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பங்களோடும் நேரடியா நாங்க தொடர்புல இருக்கக்கூடியவங்க.
நல்லா இருங்க.
நேற்று.